இதுவும் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு தான் போகுது. நல்ல கண்ணு மாடு, ஹெச்எஃப் கிராஸு, நல்லா மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. கண்ணு என்ன காளை கண்ணுங்களா கிடாரி கண்ணா?
கெடாரி கன்று.
கிடாரி கண்ணோடு இருக்கு. கண்ணு போட்டு எத்தனை நாள்ல இருக்கும்?
ரெண்டு நாள் ஆகுது.
ரெண்டு நாள் ஆகுது. நல்ல மாடு, சைஸ் மாடு, பார்க்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு மடிக்கால் எல்லாமே. தம்பி வணக்கம், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
வணக்கம்.
உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
திருவண்ணாமலையில இருந்து வரேன்.
திருவண்ணாமலை மாவட்டம், எந்த ஊரு?
மேலப்பிஞ்சை கிராமம். மேலப்பிஞ்சை கிராமம்.
மேலப்புஞ்சை கிராமம். இன்னைக்கு வந்து erode karungalpalaiyam சந்தையில ம மணிகண்டன் மாடு வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு வந்து எப்படி ரேட்டெல்லாம் பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. இப்போ இந்த மாடு வந்து நல்லா சைஸ் மாடு, பேரம் பேசி வாங்கி கொடுத்துருப்பாரு.
ஆ, பேரம் பேசுவாங்க.
என்ன என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சிங்க? கிட்டத்தட்ட பதினஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக மிச்சம் பண்ணியிருக்காரு.
ஆ,
பதினஞ்சு ரூபாய்க்கு பக்கமாக மிச்சம் பண்ணி கொடுத்துருக்காரு. நல்லா சைஸ் மாடு. அப்படியே கொஞ்சம் நகர்ந்துங்க. கண்ணு காலக்கண்ணா கிடாரி கண்ணா?
கெடாரி கன்று
கிடாரி கண்ணோட இருக்கு. பார்க்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு. இது பால் அளவு எத்தனமா கொடுக்குது?
இருபத்தஞ்சி லிட்டரு சொன்னாங்க ரெண்டு வேலையும் சேர்ந்து.
ரெண்டு வேளையும் சேர்த்து இருபத்தி அஞ்சு இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லியிருக்காங்க.
ஆ,
மடிக்கால் எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. கண்ணு போட்டு எத்தனை நாள் இருக்கும்?
ரெண்டு நாள். ரெண்டு நாள்.
ரெண்டு நாள் தான் ஆகுது. ரெண்டு நாள் ஆன கண்ணோட இருக்கு. ஈத்து
ஈத்து மூணாவது ஈத்து.
மூணா நீத்து கண்ணு. கண்ணே பார்க்குறதுக்கு நல்லா ஜம்முன்னு இருக்கு. க பொட்டை கண்ணு, பொட்டை கண்ணோட இருக்கு.
ம், பொட்டகன்று.
நீங்கள் வந்து இவர்கிட்ட முதல் தடவை வாங்கியிருக்கீங்க, First time.
ஆமாம், ஃபஸ்ட் டைம்.
எப்படி பேரம் பேசுறதெல்லாம் கரெக்டாக பேசுகிறாரா?
ஆ, கரெக்டாக பேசுகிறேன்.
கரெக்டாக பேசுகிறாரு. மாடு நல்லா பெரிய சைஸ் மாடு. எப்படி அடாவடியாக பேசி வாங்கி தராரா இல்லை உங்ககிட்ட வந்து ஃபோர்ஸ் பண்ணுறாரா, இந்த மாடு நல்லா இருக்கு இது வாங்கியே தீரணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது?
இல்லை இல்லை, போர்ஸ் எல்லாம் பண்ணல, அவங்கக்கிட்ட அடாவடியாக பேசி வாங்கி கொடுக்குறேன்.
அவங்ககிட்டே அடாவடியாக பேசிடுறாரு.
ம்.
உங்களுக்கு மாடு எப்படி மிச்சம் பண்ணி வாங்கி கொடுத்தங்காட்டி எதிர்பார்த்த பட்ஜெட்டுக்குள்ளே முடிஞ்சிருக்கா?
ஆ, மிச்சம் பண்ணி வாங்கி கொடுக்குறேன். ஆ, முடிஞ்சு
முடிஞ்சிருக்கு. இது வந்து பாலளவு இருபத்தஞ்சு சொல்லி தருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு வந்து கொடுக்குமா?
கொடுக்கும்.
கொடுக்கும். ஏன் மாடு வளர்த்துன உங்களுக்கு அனுபவம் இருக்கா இல்லையா?
ஆ, இருக்குது.
இருக்கு. எத்தனை உருப்படி வச்சிருக்கீங்க?
நாலு.
நாலு உருப்படி. அதுக்கு தீவனம் எல்லாம்
தீவனம்லாம் பசுந்தீவனம் எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. சரி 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 ஓகே. இதையும் கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
சரி.
பெரிய பண்ணை வைக்க எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்கிறோம். இதுக்கு வந்து வண்டியெல்லாம் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டாருங்களா?
ஆ, இருக்குது.
சரி, இவரை பற்றி உங்கள் கருத்து சொல்ல முடியுமா? ஆள் கேரக்டர் எப்படி, என்ன ஏதுன்னு?
நல்ல கேரக்டரு, வந்தால் நல்லா மாடு வாங்கலாம்.
நல்லா வந்தால் நல்லா மாடு வாங்கலாம், நம்பிக்கையாக கொடுக்கலாமா?
ஆ நம் ஆ
சரி, நீங்கள் வந்து யூடியூப் பார்த்துட்டு தான் வந்த நீங்கள் ஏற்கனவே வந்து யாராச்சும் வாங்கினவங்க சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட?
ஆமாம். ஆ, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் வேறு யூடியூப்பில் பார்த்தேன் ஒரு வருஷமாக.
ஒரு வருஷம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ,
சரி சரி, அதனால நம்பிக்கைங்கிற பேரில் வாங்கியிருக்கீங்க ஃபர்ஸ்ட் டைமு.
ஆமாங்க.
சரி ஓகேம்மா, கொண்டு போய் சிறப்பாக வளர்த்துங்க.
சரிங்க சரிங்க
ரொம்ப நன்றி. அதே மாதிரி இந்த உங்கள் ஏரியாவில் வந்து தீவன முறை ஒரு மாதிரி இருக்கும், இங்கே வந்து தீவன முறை ஒரு மாதிரி இருக்கும். என்னென்ன தீவனங்களை எப்படி கொடுக்கணும் என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
சரிங்க சரி.
ரொம்ப நன்றிம்மா.